நாம் பார்க்கக்கூடிய விடயம் நற்குணத்தை பற்றியாகும். அன்பு சகோதரிகளே, இஸ்லாத்தில் மிக பிரதானமான ஒரு விடயம்தான் நற்குணமாகும். ஏனென்றால் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நன்மையின் வரைவிலக்கணத்தை கேட்ட நேரத்தில் நற்குணம்தான் நன்மையின் வரைவிலக்கணம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கூறினார்கள். அன்பு சகோதரர்களே, நபியுடைய அஹ்லாக்கின் மூலமாகத்தான் இந்த இஸ்லாம் பறந்தது விரிந்தது என்ற உண்மை இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் நபியுடைய நற்குணத்தை பற்றி கேட்ட நேரத்தில் நபியுடைய நற்குணம் குர்ஆனாக இருந்தது என்பதாக ஆயிஷா நாயகி பதிலளித்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், புஹிஸ்து லியுத்தம்மிம ஹுஸ்னல் அஹ்லாக், நான் அழகான நற்குணத்தை பூர்த்தி செய்வதற்காக வேண்டித்தான் நான் உலகத்தில் அனுப்பப்பட்டேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பு சகோதரர்களே, இந்த நற்குணத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கும் பலன் என்ன, நன்மை என்ன என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு ஹதீஸிலும் கூறி காட்டினார்கள். அதில் முதலாவது, நற்குணத்தின் மூலமாக அந்த மனிதன் ஒரு நின்று வணங்கிய ஒரு நோம்பாளியுடைய தரஜாவை அடைந்து கொள்கிறான் என்பதாக சொன்னார்கள். இரண்டாவது, அவனுடைய நற்குணத்தின் மூலமாக அவன் பூர்ணமான ஒரு ஈமான் கொண்டவனாக மாறுகிறான் என்பதாக சொன்னார்கள். மூணாவது, யார் உலகத்தில் நற்குணம் உள்ளவர்களாக வாழுகிறார்களோ அவர்களுக்கு நான் சொர்க்கத்தில் உயர்ந்த இடத்தில் நான் ஒரு வீடை அமைத்து தருவதற்கு நான் பொறுப்புதாரி என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நான்காவது, இந்த நற்குணம் தான் மீசானுடைய தராசில் பாரமாக இருக்கக்கூடிய ஒரு அமல் என்பதாக சொல்லி காட்டினார்கள். ஐந்தாவது, அதிகமான மனிதர்கள் சொர்க்கம் நுழைவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒன்று தக்வா, இரண்டாவது நற்குணம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பு சகோதரர்களே, இவ்வாறெல்லாம் சிறப்பு யாருக்கு கிடைக்கிறது? உலகத்தில் நற்குணம் உள்ளவர்களாக வாழ்ந்தவர்களுக்கு. நற்குணம் என்றால் என்ன அன்பார்ந்தவர்களே? ஒரு மனிதனை பார்த்து சிரிப்பது, புன்னகை இடுவது நற்குணமாகும். ஒரு மனிதனிடத்தில் சலாம் சொல்வது நற்குணமாகும். ஒரு மனிதனுடைய கஷ்டங்களை போக்கி வைப்பது ஒரு நற்குணமாகும். ஒரு மனிதன் அதிகமான நாளுக்கு பிறகு அவனை சந்திக்குகிறோம், அவனுடன் முஆனகா செய்வது நற்குணமாகும். ஒரு மனிதனை சந்திக்குகிறோம், அவனுடன் முசாஃபகா செய்வது நற்குணமாகும். ஒரு வீதியில் ஒரு துன்புறுத்தக்கூடிய ஒரு கல் அல்லது ஒரு முள் இருக்கிறது, இதை அகற்றுகிறோம், இது நற்குணமாகும். அன்பு சகோதரர்களே, இந்த ரமதானில் நாம் ஒரு நற்குணமுள்ள ஒரு அடியார்களாக மாற வேண்டும். என் வாழ்க்கையில் என்ன இல்லை, என் வாழ்க்கையில் கோபம் இருக்குகிறதா, அந்த கோபத்தை நான் எப்படி போக்கலாம், அந்த கோபத்தை போக்கி நான் எப்படி நற்குணத்தை சம்பாதிக்கலாம் என்பதை ஒவ்வொரு நாம் சிந்திக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த கடைசி உபதேசம் என்ன தெரியுமா? அஹ்சின் குலுகக லின்னாஸ், நீ மனிதர்களிடத்தில் நன்றாக நல்ல முறையில் நடந்து கொள் என்பதாகத்தான் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் கடைசியாக செய்த உபதேசமாகும். அன்பு சகோதரர்களே, அந்த காலத்தில் நபியுடைய காலத்தில் கைதிகள் பிடிக்கப்பட்டால் அந்த கைதிகளை கொண்டு மதீனாவுடைய தூணில் கட்டிவிடுவார்கள். அந்த கைதி அந்த மதீனாவில் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொள்ளும் நற்குணத்தை பார்த்து இஸ்லாத்தை ஏற்ற வரலாறு இருக்கிறது அன்பார்ந்தவர்களே. ஆகையினால் அல்லாஹு தாலா நலவை இந்த நற்குணத்துடன் புகுத்தி வைத்திருக்கிறான். ஆகையினால் இந்த ரமதானில் நாம் நற்குணமுள்ள ஒரு முஃமினாக வாழ்வதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா.